intraya jeeva appam. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
பரிசுத்த தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய மகிமையான நாமத்தினாலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். உங்கள் ஆண்டவர் என்ன, நீங்கள் செஞ்ச தப்பெல்லாம் எவ்வளோ தூரத்துக்கு செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்வீங்க, அப்புறம் மன்னிப்பு கேட்பீங்க, திரும்பவும் தப்பு பண்ணுவீங்க, இதுதான் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறத மற்றவர்கள் சொல்ல நாம் கேட்டிருப்போம். ஆனால் நம்முடைய தேவன் நிறைய பேர் அவருக்கு இருக்குது. ஆனால் பரிசுத்தர் அப்படிங்கிற அந்த பேருடைய மகிமையான அர்த்தம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்காமல் போகும்போது அவர் தண்டனையை அனுமதிக்கிறார். அந்த தண்டனையில் உணர்வு இல்லாமல் இருக்கும்போது தண்டனையை முழுதுமாய் நிறைவேற்றுகிறார். அல்லது தண்டனை நடந்து கொண்டு இருக்கும்போது உணர்வடைந்த பிற்பாடு, ஆண்டவரே நான் இப்படி செய்துட்டேன் அப்படின்னு அறிக்கை செய்து நம்மை தாழ்த்தும் போது அவர் மீண்டுமாக எந்த நிலையில் இருந்தோமோ அந்த நிலைக்கு நம்மை கொண்டு வருகிறார். தண்டனை முடிந்த பிற்பாடு அப்படியே விடுறதில்லை, அங்கேயும் அவர் இரக்கம் செய்து மீண்டுமாக நம்மை உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வருகிறார். அதனால தான் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் என்று அவர் அழைக்கப்படுகிறார். தாவீது கூட 51வது சங்கீதத்தில், நீர் நியாயம் தீர்க்கும்போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறார். நியாயம் தீர்க்கிறார். இந்த பூமியிலையும் நியாயம் தீர்க்கிறார், ஜட்ஜ்மெண்ட்லேயும் நியாயம் தீர்க்கிறார். எனவே நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தர், பரிசுத்த நாமத்துக்காக வைராக்கியம் பாராட்டுகிற மகிமையான தகப்பனை நாம் பெற்றிருக்கிறோம். இதனால் வேத தியானத்திலையும் எசேக்கியேல் 39வது அதிகாரம் 23-29 வரை உள்ள வசனங்களில் நாம் பார்க்கும்போது, இஸ்ரவேல் மக்கள் அவருக்கு விரோதமாய் அக்கிரமங்கள், மீறுதல்கள், இந்த காரியத்தில் ஈடுபடும் போது 24வது வசனத்தில், என் முகத்தை அவர்களுக்கு மறைத்தேன், அவருடைய மீறுதலுக்கு தக்கதாக அவர்களுக்கு செய்வேன் அப்படியெல்லாம் அவர் என்ன பண்ணுறாரு சொல்கிறார். அது மட்டுமல்ல, 26வது வசனத்தில், தாங்கள் செய்த எல்லா துரோகத்தையும் சுமந்து தீர்த்த பின்பு. அப்போ தேவன் அவர் நியமித்த வாழ்க்கைக்கு விரோதமாக நாம் வாழும்போது தண்டனையை அனுமதிக்கிறார், சிக்ஷைக்கு நேராக நடத்துகிறார். செஞ்ச தவறுக்கெல்லாம் சப்போர்ட்டாக இருக்கிறது அல்ல. நீ என்னன்னா தப்பு பண்ணு, நான் அப்படியே உன்னை வாழ வைப்பேன் அப்படிங்கிறது அல்ல. தண்டிக்கிறார். தண்டிக்கும்போது அந்த காலம் முடியும் போது அவர் இரக்கம் செய்து மீண்டுமாக என்ன நிலையில் இருந்தோமோ அதே நிலைக்கு கொண்டு வருகிறார். அல்லனா அவருடைய இரக்கத்தின் அடிப்படையில் அதைவிட மேலான நிலைக்கு கொண்டு வருகிறார். இன்னொன்று, தண்டனை சிக்ஷை நடந்து கொண்டிருக்கும் போது உணர்வடைந்தால், பாவ அறிக்கை செய்யும்போது அவர் மன்னித்து அந்த தண்டனை காலத்தை குறைத்து மகிமையான உயர்வுக்கு நேராக கொண்டு வருகிறார். காரணம் என்னென்னா, மற்றவர்கள் மத்தியிலே தன்னுடைய நாமத்தை அவர் மகிமைப்படுத்த வேண்டும், அவருடைய பெயரை அவர் உயர்த்த வேண்டும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர் இந்த காரியங்களெல்லாம் செய்கிறார். எனவே மற்றவர்கள் சொல்லுகிறவாறு என்னதான் தப்புனாலும் நீங்கள் மன்னிப்பு கேட்பீங்க, அப்படியே உங்கள் வாழ்க்கை போயிடும், அப்படி அல்ல. மீறுதல்கள் அக்கிரமங்கள் பண்ணும்போது அவர் தன்னுடைய பரிசுத்த நாமத்து நிமித்தம், இந்த வார்த்தையை 26வது வசனத்தில் நம்ம பார்க்குறோம், என் பரிசுத்த நாமத்துக்காக வைராக்கியமாக இருப்பேன். சிட்சித்து அவர் இறங்குகிறார் தன்னுடைய பிள்ளைகளுக்காக, அதாவது நமக்காக. ஒருவேளை தண்டனையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், சிறையிருப்பில் இருக்கலாம், துக்கத்திலையும் கண்ணீரிலையும் இருக்கலாம். கவலை வேண்டாம். ஆண்டவருடைய நாமம் பரிசுத்தர் என்கிறது நிச்சயமாக என்ன காரணத்துக்காக இந்த தண்டனை கண்ணீர் என்கிறத விசாரித்து ஆண்டவருடைய நாமத்துக்கு நேராக நம்முடைய இருதயத்தை திருப்புவோம் என்றால் அந்த தண்டனையின் காலத்திலேயே அவர் நமக்கு உணர்வை தருகிறார். அதை உணர்ந்து நாம் வெளியே வந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக மகிமையான உயர்வு இருக்கிறது. இல்லை, தண்டனை காலம் முழுவதுமாய் முடிந்து ஒரு மகிமையான உயர்வு இருக்கிறது. இங்கு தண்டனை இல்லை என்றால் நரகத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை வருமே. நம்முடைய ஆண்டவர் நம்மை அப்படி விடுகிறவர் அல்ல. அவர் சிட்சித்து நம்மை ஒழுங்குபடுத்தி அவர் மீண்டுமாக தன்னுடைய நாமத்தை, அதாவது பரிசுத்தர் என்கிற நாமத்தை அவர் விளங்க செய்வார். God bless you.
பரிசுத்த தேவனுக்குள் தண்டனையும் உண்டு, சிகரத்தை அடையும்படியான கிருபைகளும் ஏராளம் உண்டு.